அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 11வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கும்ப ராசி. இந்த ராசி ஒரு காற்று ராசி, இது ஒற்றைப்படை ராசி அப்படின்னு இந்த ராசி சொல்லுவாங்க. இது ஒரு ஆண் ராசி. இந்த ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சனி பகவான். அதே மாதிரி இவங்க இந்த கும்பராசியில் உள்ள 3 நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா அவிட்டம் 3 4 பாதமும், சதயம் 1 2 3 4 பாதங்களும், பூரட்டாதி 1 2 பாதமும் இந்த கும்பராசியில் அடங்க. இந்த ராசிக்காரங்களை பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப அன்பாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஜாதி மதம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பழகக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நிறைய இறக்க குணம் இருக்கும். பிறருக்கு உதவும் தன்மையும் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். மனிதாபிமானம் உள்ளவர்கள் அப்படின்னே உங்களை சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப உணர்வு மிக்கவங்க. இவங்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி எல்லாரும் காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் ரொம்ப ஏமாளியாக இருப்பாங்க. உணர்வுபூர்வமாக ஏதாவது சொல்லிடுவாங்க. அதை நினச்சி இவங்க ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் மற்றவர்களுடைய முகத்தை பார்த்தே அவங்க எப்படி என்ன கேரக்டர் அப்படிங்கிறத ஓரளவுக்கு கணிச்சிருவாங்க. ரொம்ப புத்திசாலிங்க. அதே மாதிரி சுத்தம், சுகாதாரம், ஒழுக்கம் இதெல்லாம் ரொம்ப கடைபிடிக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உங்களுக்கு இருக்கும். சாஸ்திர சம்பிரதாயங்களை அதிகம் கடைபிடிக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதிக மதிநுட்பம் வாய்ந்தவர்கள். நிறைய நண்பர்களை அவங்க வைத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசியார ஒரு காற்று ராசி, பிரபஞ்ச ராசி அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அதே மாதிரி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உடல் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலே ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்மன் கோவிலில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. இந்த டைமில் அந்த அம்மனை வேண்டிக்கிட்டு நீங்கள் நீண்ட நாளாக மனதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் நடைபெறாமல் நீண்ட நாளாக இருக்கும் இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோட இந்த அம்பலை வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக அந்த தாய் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவாங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஜோதிட ரீதியாக ஏதாவது ஆலோசனை சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா யார்கிட்ட கேட்குறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க. அவங்களுக்கு மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த கும்பராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்த்துட்டு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அவங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த கும்பராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆடம்பர வசதியெல்லாம் அதிகம் விரும்ப மாட்டாங்க. தானாக வந்தால் ஓகே, இருந்தாலும் பெரிதாக ஆடம்பர வசதி அதிகம் விரும்பாதவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி வயது உயர உயர பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு வசதி இதெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் மனதுக்குள்ளே ஏதாவது ஒரு குழப்பம், கவலை எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டு எந்நேரமும் கவலைப்படக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. 40 வயதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு செல்வாக்கு, புகழ் இதெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் கிடைக்கும். சுய முயற்சினால் வீடு கட்டுறது அல்லது சொத்து வாங்குறது இதெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்கள் இவங்களுடைய சொந்த உழைப்பு, சொந்த முயற்சியால் இதெல்லாம் செய்வாங்க. இவங்களுக்கு ஏற்ற தொழில் பார்த்திங்கன்னா சட்டம் சம்பந்தமான தொழில், வழக்கறிஞர் அல்லது காவலர் இந்த மாதிரி தொழிலில் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அரசு பணியில் பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ராசி அன்பர்கள் எந்த ஒரு துறையில் இருந்தாலுமே அந்த துறையில் சிறந்து விளங்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. தான் கற்றதை மற்றவங்களுக்கும் கற்றுத்தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்களுக்கு இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இரட்டை குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமையும். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இவங்களுடைய குழந்தைகளுக்கு அடிக்கடி மருத்துவ செலவு கொஞ்சம் ஏற்படும். குழந்தைகளுடைய ஆயுளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. குழந்தைகளுக்கு உயிர் சொத்து ஏதாவது இவங்களுக்கு கிடைக்கும், அதுவும் இரட்டிப்பாக கிடைக்கும். இவங்களுடைய குலதெய்வம் பார்த்திங்கன்னா இரண்டு குலதெய்வம் உடைய குலதெய்வமாக இவங்களுடைய குலதெய்வம் இருக்கும். குலதெய்வ வழிபாட்டில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அது ஆண் பெண் இரண்டும் சேர்ந்த குலதெய்வமாக இவங்களுக்கு பெரும்பாலும் குலதெய்வம் இருக்கும். அதே மாதிரி இவங்க இந்த கும்பராசி அன்பர்களுடைய தாய் மாமனுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், கண்டம் இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த அவங்களுடைய தாய் மாமனுடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். காதல் தோல்வி அல்லது குழந்தைகள் பிறகிறது ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும். உத்தியோகம் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி மாற்றக்கூடிய ஒரு உத்தியோகத்தில் இந்த பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவர்களுக்கு அடிக்கடி உயிர் பயம் இருக்கும். பூர்வீக சொத்துலாம் இவங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும். அடிக்கடி பொருளை கூட்டிக்கிட்டே இருப்பாங்க. தந்தைக்கு இவருக்கும் ஒத்து போகாது. தீய பழக்கம் கொஞ்சம் இவங்களுக்கு ஒட்டிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு ஜோதிடத்தில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். தந்தை வழி உறவுகளில் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்திரும். மூத்த சகோதரர்கள் இவங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மூத்த சகோதரர் அல்லது சகோதரினாலே சகோதரி அவங்கக்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் இவங்களுக்கு வரும். நண்பர்கள் இவங்களுக்கு ஆதரவாக அமைவாங்க. சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பணவரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய காரியத்தில் ஏதாவது ஒரு அனுகூலமான பதில் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் பெருகும். வீட்லேயும் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரியும் நிம்மதி தர மாதிரியும் ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். பெண்களால் ஏதாவது ஒரு நன்மை இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கணவன் மனைவியிடையே அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இந்த வாரம் முற்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சகோதரர்களால் எதிர்பார்த்த ஒரு உதவி இந்த டைமு கிடைக்கும். உறவினர்களால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி குடும்ப தேவை ஒவ்வொன்றாக இந்த வாரத்தில் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த ஒரு காரியம் தாமதமாக நடைபெறும். அதே மாதிரி உறவினர்களால் உங்களுக்கு நன்மை இருக்குது. குடும்ப தேவை ஒவ்வொன்றாக இந்த வாரத்தில் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி அரசாங்க காரியங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் தடைப்பட்ட திருமணம் இந்த வாரத்தில் கூடி வரும். வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி அல்லது சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான ஒரு சூழல் உங்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். குடும்பத்துடன் எங்கேயாவது கோவிலுக்காவது சென்று பிரார்த்தனை செய்துட்டு வருவீங்க. வெளியூர் பயணங்களின் போது உங்களுடைய பொருள்களை பத்திரமா வைத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில பொருள்லாம் மிஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. பணியாளர்கள் அலுவலகத்தில் உங்களுடன் பணிபுரிபவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த அந்த அலைச்சல், பணி சுமை இதெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உற்சாகமாக செயல்படுவீங்க. நிர்வாகத்திடமிருந்து முக்கிய கோரிக்கையெல்லாம் இந்த டைமு வைப்பீங்க. அது கூட உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது. அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடன் உதவியும் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். போட்டியாளர்கள் மத்தியில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பங்குதாரர்களுடன் ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க அல்லது புதிய முதலீடெல்லாம் இந்த டைமு செய்வீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. குடும்பத்தில் உள்ள மற்றவங்க கிட்ட எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் முடிவு எடுங்க. உறவினர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்துமே இந்த வாரத்தில் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2, 3, 4 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் கால பைரவரையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து நன்மை அதிகரிக்கும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயங்களும் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கும்பராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் மறக்காமல் ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். Thank you.